இல்லை, அதாவது முதல்ல நீங்கள் சொன்னதே தான், சிறு தெய்வம் பெருந்தெய்வங்கிறதே தப்பு. தெய்வத்தில் பெருசுக்கு சிறுசெல்லாம் கிடையாது, தெய்வம் தெய்வம் தான். நம்ம இப்போ என்ன ஒரு மனசுக்குள்ள நினச்சிருக்கோம் அப்படின்னா, ஒரு கோவில் கட்டி ஒரு கொடிமரம் வச்சு உற்சவாதிகள் பண்ணி சகஸ்ரநாமம்லாம் சொன்னால் தான் அது வந்து கோவில், அதுதான் வழிபாடு, பாக்கியெல்லாம் வழிபாடு இல்லைங்கிற மாதிரியான ஒரு நம்ம ஒரு மனசுக்குள்ளே ஒரு மென்டல் செட்டப்பில் இருக்கும். அது தவறு.
ஆமாம். ம்.
நமக்கு புரிதலுக்காக, நமக்கு அது என்ன சொல்கிறது, நம்முடைய மனசு இறைவனிடத்தில் ஈடுபடுவதற்காகத்தான் இத்தனை வழிமுறைகளும் விதிவா விதிமுறைகளும் கொடுக்கப்பட்டிருக்க. இப்படி பண்ணால் தான் சரி, அப்படி பண்ணால் தப்பு. வழிபாட்டு முறைகளில் இது சரி இது தவறுன்னு நம்ம தீர்மானிக்க முடியாது. ஏன்னா இதுதான் சரி இதுதான் தவறுன்னு சொல்கிறது ஒரு அந்த பரம்பரையில் இருக்கக்கூடிய அவர்கள் வழிபாட்டு முறைகளில் அது சரி. ஒரு கொஸ்டினுக்கு ஒரே ஆன்சர் கிடையாது. இப்போ இந்த ஊரில் இந்த வழிபாட்டு முறை சரி, அதே வேறு ஊரில் வேறு வழிபாட்டு முறைகள். இப்போ நீங்கள் ஸ்ரீ வைஷ்ணவத்தில் ஆச்சரியமாக பார்க்குறோன்னு சொன்னதுனால இன்னொரு உங்கள் ஸ்ரீ வைஷ்ணவத்துலேருந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ராமானுஜருடைய வாழ்க்கையில் நடந்ததா நடக்கிற நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம். இது மாதிரி ஒரு ஒரு யாத்திரை கிளம்பி போயிட்டு இருக்கார் ஸ்ரீரங்கத்துலேருந்து. போகும்போது அங்கே இருக்கக்கூடிய கிராமத்து சிறுவர்கள்லாம் அவங்க ஆற்றங்கரையில் ஒரு ரங்கநாதருடைய உற்சவத்தை போலவே அவர்கள் ஒரு கோ சின்ன வயது உற்சவம் பண்ணுறான். குழந்தைகள்லாம் நம்ம குழந்தைகள சின்ன கோல் கட்டி விளையாடுவோமே, அதுபோல் அவர்கள் ஒரு கல் எடுத்து வச்சு அங்கே வந்து ரங்கநாதர் உற்சவம் நடக்கிறது அப்படின்னு இவர்கள் சொல்லி அந்த ஆத்தங்கரையில் இருக்கிற கல்லையும் மண்ணையும் எடுத்து வச்சு அதுக்கு உற்சவத்தை என்னெல்லாம் பண்ணுவார்களோ அது இவங்க இவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ரெப்ளிகேட் பண்ணி பெருமாள் நம்பெருமாள் ஊர்வலம் வரார், இங்கே சாத்துமுறை சொல்கிறாருன்னெல்லாம் சொல்லி எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பூஜை முடிஞ்சு உற்சவம் முடிஞ்சாச்சு. அடுத்து பிரசாதம் யார் வேணும்னு சொன்னோடனே ராமானுஜர் அடியேன்னு சொல்லி வந்து பிரசாதம் வாங்கினாராம். அப்போ அங்கே இருக்கிறவெல்லாம் கேட்டால் இத்தனை சிம்மாசனாதிபதிகளையும் உருவாக்கி இவ்வளோ பெரிய ஒரு சிம்மமாக இருந்து ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கே தலைவராக இருந்து இவ்வளோ பெரிய கோ ஸ்ரீரங்கத்தை கட்டி காப்பாற்றி நடத்தக்கூடிய தலைவரான நீங்கள் ஏதோ குழந்தைகள் போய் இப்படி பண்ணுறாங்களே, இங்கே போய் பிரசாதம் வாங்கணுமா அப்படின்னா ரங்கநாதருக்கு உற்சவம் முடிஞ்சாச்சு அப்படின்னாரு.